தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஒரு காக்கா கத்துச்சுன்னா என்ன பண்ணுது, இன்னொரு காக்கா அதுக்கு எப்படி ரிப்ளை பண்ணுது, ஒரு காக்கா சாப்பிட போகுதுன்னா இன்னொரு காக்கா கூப்பிடுது, அதுவும் வருது. அப்போ இதுக்குள்ள ஏதோ ஒரு பாஷை இருக்குன்னு அப்பதான் முதல்ல கண்டுபிடிச்சேன். முதல்ல அதை மிமிக்ரி மாதிரி தான் பண்ணினேன். ரியாக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிச்சு. தொடர்னு ஒரு படம் நடக்குது, ஜெமினி லேப் படம். நான் ஆனந்த உடனே எடுத்துக்கிட்டு போய் நின்னேன். அட்டைப்படம் வந்திருக்கு, உள்ள மூணு பேஜுக்கு என்னை பற்றி வேறு போட்டிருக்காங்க. டைரக்டர் ரமேஷ் கண்ணா சார். இந்த படத்துல பேர் உங்களுக்கு kaka gopal தான், நீங்கள் தான் நடிக்கிறீங்க, ஆறு சீனு manivannan சார் கூட த்ரோட்டாக இருக்கீங்கன்ட்டார். நான் காக்கா கூப்பிடுற ஷாட்டை வந்து இன்னைக்குன்னு பார்த்து மழை பெஞ்சிச்சு. அந்த கொட்டுற மழையில காக்கா வந்துச்சு. உங்களை மாதிரி மீடியாக்கள் தான் விவேக் டீம், வடிவேல் டீம் இப்படி சொல்லி பிரிச்சுட்டாங்க. விவேக் சார் பெரிய கிரேட், ரொம்ப தன்மையான மனிதர். ரொம்ப தப்பு பண்ணிட்டானா கூட டேய் வேணாண்டா, அது சொல்லாதடா, அது விட்டுறா அப்படின்னு உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று வச்சுக்கிட்டுலாம் பேச மாட்டார்.
நல்லா ஹெல்த்தியா இருந்தவர் தான் திடீர்னு ஒரு நாள் இந்த மாதிரி. ஆர்ஜே பாலாஜி சார் கூட சொர்க்கவாசல் படத்துலையும் நடிச்சிருந்தீங்க.
ஃபர்ஸ்ட் நாள் நடிக்கும்போது இவர் கொஞ்சம் ஜாஸ்தியாக பண்ணுற மாதிரி இருக்குன்னாரு. நான் யாருன்னே அவருக்கு தெரியாது. ஒரு பத்து நாள் முடிஞ்ச பிறகு போலீஸ் ஸ்டேஷன் சீன் நல்லா பண்ணியிருக்கீங்களாண்ணே, ரன்னு போடலாம் நீங்கள் தான் பண்ணதாம ஒரு நைட்டு ஃபுல்லாக பேசிட்டு இருந்தார். அடுத்த படத்தை எனக்கு வாய்ப்பு தரேன் கொடுக்கல. நானும் அவரை பல வழியில முயற்சி பண்ணேன். இப்போ சமீபத்தில் padai thalaivan ஒரு படம் வந்தது.
ஆமா, vijayakanth சாரோட பையன் கூட அவரை மீட் பண்ணீங்களா?
நான் போய் நின்னாவே ஏஞ்சிருவாருங்க.
கேப்டன் சார் பத்தி தெரியாத விஷயங்கள்.
தென்னவன் படத்தில் நைட் ஷூட்டிங் நான் போயிட்டு வாங்க அப்படின்னாரு. என்னண்ணா இங்கே நம்ம வரலன்னா நைட்டு பூரா எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கையில் ஒரு சில்வர் கலர் கன்று இருந்தது. ஒரு வீட்டு லோட் பண்ணிருக்கு அப்படின்னாரு. ஐயோ தகான்னு கொடுத்துட்டேன். thodarum படம் நடிச்சு முடிச்ச பிறகு ரெண்டு மூணு படமும் நம்ம தான் பண்ணினேன். வாய்ப்பு வரல அப்படின்னு ஒரு படம் நம்மளே ஒரு என்னோட ட்ரூ ஸ்டோரியை ஒன்று பண்ணுவோம், கதையாக பண்ணுவோம் சொல்லிட்டு ட்ரூ ஸ்டோரி ஒன்று பண்ணுவோம்.
ஆ.
தூக்கிட்டு பத்து வருஷமா ஆளால அலைஞ்சு முடியாமல் போய் செட்டாக வராதுன்ட்டு அப்புறம் மட்டும் திருப்பி நடிக்கணும், இனிமேல் அந்த ட்ராக்கே மாற்ற மாட்டேன், நிறைய நான் அனுபவித்தேன், அதனால் போதும்.
ம்.
Singanallur K S G College of Arts and Science, J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. யூஜி, பிஜி மற்றும் பிஹெச்டி கோர்ஸ்கள் உள்ளது. B S c Nursing four years course, no donation, no capitation. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.
Arrowroots Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்காக வந்திருக்கிற special guest actor Kaka Gopal அவர்கள். வணக்கம்,
Arrowroots நேயர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
பேர் kaka gopal அப்படிங்கிறது வந்து நானே ஃபஸ்ட்டு உங்களை பற்றி தேடி பார்க்கும்போது, இன்டர்வியூஸ் பார்க்கும்போது என்ன நினச்சேன்னா, அந்த விவேக் சார் கூட ரன் படத்தில் வந்திருக்கக்கூடிய அந்த kaka biryani comedy, ஸோ அது வந்து ரொம்ப ஃபேமஸான காமெடி இல்லைங்களா, அதனால தான் வந்து உங்களுக்கு kaka gopal அப்படிங்கிற பேர் வந்திருக்கும் அப்படி தான் நான் நினச்சேன். அதுக்கப்புறம் ரெகுலராக உங்களை பற்றி உங்களோட ஆர்டிகல்ஸ் வந்திருக்கும், உங்களோட இன்டர்வியூஸ்லாம் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது நீங்கள் முதல் படத்தில் இந்த Cinema க்குள்ளே வரும்பொழுதே kaka gopal அப்படிங்கிற பேரோட தான் வந்திருக்கீங்க. அப்போ முதல்ல இருந்தே நீங்கள் இந்த காக்கா வாய்ஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், அந்த பறவைகளோட பேசுறதா இருக்கட்டும், எப்படி வந்துச்சு, அது எப்படி ஆரம்பிச்சது?
இப்போ இருக்க ராஜா அண்ணாமலைபுரம் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அப்போல்லாம் அது வந்து பேக் வாட்டர் என்ஆர்சி நகர்னு பார்ப்பீங்க. ஸ்கூலை கட்டடிச்சிட்டு நாங்கள் வந்து காலை கடனை முடிக்கிறதுக்கு அந்த இடம் ஏரியா தான் போவோம். அப்போ நான் இந்த காக்காவை பற்றி என்னன்னு கண்டுபிடிக்கும்போது இதுக்குள்ளே வாய்ஸ் இருக்குது, ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குன்னும் போது நான் ஸ்கூல்லலாம் கட்டடிச்சிட்டு இந்த தோப்பில் தான் போய் உக்காந்துட்டு ஃபஸ்ட்டு கவனிக்க ஆரம்பித்தேன்.
ம். காக்காக்களை கவனிக்க ஆரம்பிச்சீங்க.
ஆமாம், கவனிச்சேன்.
ஓகே.
ஒரு காக்கா கத்துச்சுன்னா என்ன பண்ணுது, இன்னொரு காக்கா அதுக்கு எப்படி ரிப்ளை பண்ணுது, இது இருக்குது.
ஓகே. ஆ.
அப்போ இது ரிப்ளை பண்ணுதுன்னா ஒரு காக்கா சாப்பிட போகுதுன்னா இன்னொரு காக்காவை கூப்பிடுது, அதுவும் வருது, நாலஞ்சு காக்கா வந்து சாப்பிடுதுங்க. அப்போ இதுக்குள்ளே ஏதோ ஒரு பாஷை இருக்குன்னு அப்போ தான் முதல்ல கண்டுபிடிச்சேன். முதல்ல அதை மிமிக்ரி மாதிரி தான் பண்ணினேன்.
ஆ.
அப்படி பண்ணப்போ அது ரியாக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிச்சு. மரங்கள்லாம் இருக்கிற இடம் சார், ராஜா ஆரியபுரம் சொல்கிறேன் இல்லையா, ராஜா அண்ணாமலைபுரம், அந்த இடத்துல இருக்க காக்கா வந்து மரக்கலையில் உட்காந்துருக்கு.
ம். ராஜா அண்ணாமலை.
ஏய் ஷூ அப்படின்னு சும்மா துரத்துங்களேன்,
ஏய் சு
அப்படி பறந்து போயிடும். இதே நான் அந்த பீச்சில் மணல்லாம் இருக்குல்ல ஓரத்தில், அந்த இடத்துல இருக்க காக்கா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏய் சு.
ஏன்னோன்னா முதல்ல லுக்கு தான் கொடுக்கும், தலையை தூக்கி. என்ன இந்த காக்கா அந்த காக்கா சூன்னா பறந்துட்டு இந்த காக்கா முரட்டுத்தனமாக இருக்க என்ன அர்த்தம் அப்படின்னு அதை ரிசர்ச் பண்ணேன். அது பண்ணப்போ எனக்கு ஒரு அர்த்தம் புரிஞ்சிச்சு. ஏன்னா அந்த ஃபிஷர்மேன்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்.
ஆமா ஆமா. அதுதான் அந்த அங்க இருக்கக்கூடிய பறவையோட மனநிலை.
ஆ இப்போதான் மீட்டருக்கு வந்தீங்க, மேட்ரு அதான்.
ஓகே.
இதே கொடைக்கானலில் கத்துற காக்கா குரல் அதுக்கு அது அப்படி இருக்கும். நான் சொல்கிறது புரியுதா?
புரியுது புரியுது. டிஃப்ரென்ஷியேட்.
டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ஆ.
அதுதான் அந்த ஒரு ஒரு ஏரியாவுக்கு மனிதர்கள் எப்படி வாழ்கிறாங்கன்னு அதுக்கு தகுந்த மாதிரி அது வாழ கற்றுக்குது. அது நம்ம எந்த அளவுக்கு விஞ்ஞான நெட்டு வந்துருச்சு, அது வந்துருச்சு, எந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்கமோ, வண்டி வண்டியில் கறி எடுத்துகிட்டு போகிறது என்னவாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு மாறிக்குது, இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்குது. இதை நான் சின்ன வயசுலேயே அதெல்லாம் பார்த்து அது தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்புறமா மிமிக்ரி மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி அதுக்கப்புறமா தான் அது எப்படி அது உணர்வுகள் கொஞ்சம் கொஞ்சம்.
அந்த அந்த மிமிக்ரி பண்ணது தான் வந்து அட்டப்படத்துல வருதுங்களா விகடன்ல?
ஆமாம், அப்போல்லாம் நான் அந்த லாங்குவேஜை கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சிட்டேன். அது அப்போ தான் இதுங்களுக்குள்ளேயும் ஒரு பாஷை இருக்குது, அதனால தான் அது கூப்பிட்டா வருது போகுது. அப்போ காக்காக்கு இருக்குன்னா அப்போ பூனைக்கும் இருக்கும்ல, நாய்க்கும் இருக்கும்ல. அப்போது ஒவ்வொரு உயிரினத்துக்கும் அதோட உயிரினத்துக்கு ஒரு மொழி இருக்கும், இல்லாமல் இருக்காது. இப்போ ஒரு மரம் செடி கொடி இருக்குன்னு வச்சுங்களேன், இதெல்லாம் ஆர்டிஃபிஷியல் சொல்கிறீங்க. இப்போ ஒரிஜினலாக அது உண்மையே உயிரான செடியாக இருந்தால் அதுக்கு ஒரு உணர்வு இருக்கும்.
இது நீங்கள் நானும் உடனே வார்த்தைகளை சொல்லியோ இதெல்லாம் புரியாது. உணர்வுபூர்வமாக நீங்கள் ஒரு ஆடு எடுத்து வளர்த்தாவோ, மாடு எடுத்து வளர்த்தாவோ, ஒரு செடியை வளர்த்தாவோ அது புரிஞ்சிக்க முடியும்.
ம். சரி, நம்ம Cinema க்கு வருவோம்.
நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கேள்வி.
thodarum படம் மூலமாக நீங்கள் அறிமுகமாகறீங்க. இந்த ட்ரௌசர் பாண்டிங்கிற கேரக்டர் பண்ணியிருப்பார் துள்ளாத மனம் துள்ளுல. அவர் தான் வந்து உங்களுக்கு அதை வாய்ப்பு சொல்லி அனுப்பிச்சிருந்தார்.
அவரு வாய்ப்பு சொல்லலை.
ஆ.
அவர் அண்ணன் வந்து எஸ் வி சேகர் அண்ணா ட்ரூப்பில் வந்து ட்ரௌசர் பாண்டி பாரி அண்ணன் வெங்கட், அவர் பாரி வெங்கட் அண்ணன் அவங்க குழுவில் இருந்தார், நாடகத்தில் இருந்தார்.
ம். ஓகே. நாடகம். ஆ.
அப்போ வந்து இப்போ இருக்கிற விஜய் டிவி வந்து அப்போ கோல்டன் ஈகிள் டிவின்னு சொல்லி வரும்.
ம்.
அதில் சரவணா சூ சூப்பர் காமெடி சொல்லிட்டு ஒரு ஒரு மேடம் வந்து எடுத்தாங்க. அதில் மெயின் வந்து பாரி அண்ணன், பாரி வெங்கட் ட்ரௌசர் பாண்டி.
ம்.
அவர் அப்போ அவர் கூட நடிக்கும்போது என்னை ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு அவருக்கு. சரி என்ன அப்புறம் என் கூட ரொம்ப இதாக இருந்தார். போது என்னுடைய இந்த மாதிரி திறமைகள் அவருக்கு, இவ்வளோ டேலண்ட் வச்சுருக்கேன் ஏன்டா அப்போ இதை வந்து வெளிப்படுத்தாமல் இருக்கேன்னாரு. என்னத்தை வெளிப்படுத்துறதுன்னா பானா அப்படின்னு. டேய் எனக்கு தெரிஞ்ச ஒரு ரிப்போர்ட்டர் ஒருத்தர் இருக்கார், அவரை போய் நீ பாரு அப்படின்னாரு. மவுண்ட் ரோட்டில் தான் அது, போகலாம், பஸ்ஸுக்கு காசு வேணுமேன்னு. சரி இந்த பஸ்ஸுக்கு காசுன்ட்டு நான் பஸ்ஸுக்கும் காசு கொடுத்துட்டாரு. அவரை பார்த்தேன். அவர் பேர் ரிப்போர்ட்டர் ரா கண்ணன்.
ம்.
அதுக்கப்புறம் தலைமையாக அவர் அப்போ சாதாரண ரிப்போர்ட்டர். அப்போ ஸ்டில் எடுத்தவர் வந்து ராஜசேகர் சொல்லி ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர். இப்போ அவர் தலைமை சீஃப் ஃபோட்டோகிராஃபர் இருக்கார், இப்பயும் இருக்கார். அவங்க ரெண்டு பேரும் தான் என்னை வந்து பேட்டி எடுத்தாங்க. இந்த என்னோடய காக்கா ஆடு கிண்டி ரேஸ் கோர்ஸ்கிட்ட போயிட்டு குதிரையை குதிரையெல்லாம் பேச வைக்கிறது அதெல்லாம் எடுத்தாங்க.
ம்.
இப்போ எம்எல்ஏ ஹாஸ்டல்கிட்ட போயிட்டு அங்கே மாடு அதெல்லாம் எல்லாம் பண்ணி பண்ணி எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி முடித்தோம். முடிச்சுட்டு மத்தியானம் டைம் இருக்கும். ராக்கண்ணா சார் டி நகர்கிட்ட வந்துட்டோம். சரி வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னா, சார் என்கிட்ட காசு இல்லையே சார் அப்படின்னு. ஆக்சுவலாக என்னை பேட்டி எடுத்ததுக்கு நான் தான் அவங்களுக்கு வந்து சாப்பாடு வாங்கி தரணும். இன்னும் காலையிலேருந்து நிறைய இடம் சுற்றிட்டோம். அவங்க ஏங்க வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு டி நகர் கூப்பிட்டு ரத்னா காப்பி கூப்பிட்டு போய் சாப்பாடு வேறு வாங்கி கொடுத்துட்டாங்க. சரி எப்படி போவீங்க? பஸ்ஸில் தான் போவோம் சார் வடபழனிக்கு. சார் பஸ்ஸு காசு இருக்கான்னு சொல்லி பஸ்ஸுக்கு வேறு காசு தராரு. உங்கள் நிலைமை எல்லாத்தையும் பாரி சொன்னார், அதெல்லாம் விடுங்க நல்லா வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு பஸ்ஸுக்கு வேறு ஒரு காசு கொடுத்து விட்டார். சரி வந்து இறங்கிட்டேன். ஒரு ஒரு வாரம் இருக்கும். ஒரு வாரத்து கழித்து விடிய காலையில் அஞ்சு மணிக்கு
ம்.
ஸ்கூட்டரில் வர்றாரு பாரி அண்ணன்.
பாருங்க.
எப்பயும் ஈவினிங் நைட்டில் தான் வருவார், பேசுவார், ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் பேசுவார், காமெடி பேசுவார். வந்துட்டு டேய் எழுந்துடா எழுந்துடான்றாரு. இப்படி சோம்பேறியாக படுத்துக்கிட்டு இருக்கிறியாடா அப்படின்னாரு. சரின்ட்டு இருந்தா நான் பல் பல் வாங்கிட்டு வரேன், குளிச்சுட்டு அது அது வரை ஒன்றுமே ஓப்பன் பண்ணவே இல்லை. அப்புறம் அதுக்கப்புறம் இந்தா அப்படின்ட்டு உள்ளேருந்து எடுத்து உருவி தராரு. என்னன்னா அந்த புக்கு வந்து பெரிய புக்கெலாம் கிடையாது, அஞ்சு ரூபா தான் அப்போ, வெறும் ஃபைவ் ருபீஸ் தான் அப்போ.
ஓகே. ம்.
இப்போ ரேட்டு இப்போ பெரிய புக்கும் கிடையாது, அஞ்சு ரூபா தான் அப்போ அந்த புக்கு.
இப்போ இப்போ வர்ற மாதிரி பெரிய புக்கும் இல்லை. ஆ.
இப்போ எவ்வளோ ரேட்டுன்னு தெரியல, அப்போ அஞ்சு ரூபா தான் அந்த புக்கு காட்டுறாரு. பார்த்தியா அட்டைப்படம் வந்திருக்கு. ஆனா ஆமாண்ணா, உள்ள மூணு பேஜுக்கு என்னை பற்றி வேறு போட்டிருக்காங்க. அதையும் படித்து பார்த்து சூப்பர்ண்ணா. முதல்ல இங்கேருந்து கிளம்பி திருப்பியும் பத்து ரூபாயை கொடுத்து டிஃபன் சாப்பிட்டுக்க, பஸ்ஸுக்கு போயிட்டு அவருக்கு போய் ஃபஸ்ட்டு thanks சொல்லு போ அப்படின்னாரு. அந்த புக்கை வச்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் தொடர்னு ஒரு படம் நடக்குது, ஜெமினி லேப் படம். Director Ramesh Khanna sir, Manivannan Mani Manivannan sir தான் பீக்.
Manivannan
அப்போ அவரை வச்சு தான் ட்ராக்கு. புரோக்கர் கேரக்டர், பொண்ணு காட்டுற கேரக்டர் ஒருத்தன் தேவை அப்படின்னும் பொழுது யூடியூப்பில் இருக்க அந்த காமெடியெல்லாம் நான் ஆனதை உடனே எடுத்துக்கிட்டு போய் நின்னேன். அவரும் உடனே சொல்லிட்டார், kaka gopal இந்த படத்துல பேர் உங்களுக்கு kaka gopal தான், நீங்கள் தான் நடிக்கிறீங்க, ஆறு சீனு manivannan சார் கூட த்ரோட்டாக இருக்கீங்கன்ட்டார்.
இப்போ முதல் படத்துல வந்துட்டாங்க, நீங்க தான் வந்து இந்த கேரக்டர் பண்றீங்கன்னு சொல்லிட்டாங்க.
அப்படி தான் அந்த
ஒரு பக்கம் வடிவேல் சார், அவரும் அப்போ அந்த டைம் அப்கமிங்னாலும் வடிவேல் சார் இருக்கிறாரு, செந்தில் சார் ஒரு லெஜெண்டு, manivannan சார் ஒரு லெஜெண்டு, அவங்க கூட கொண்டு போய் காமெடி ட்ராக்னு சொல்லி உங்களை நிறுத்திடுறாங்க. மொதல் படம் ஃபர்ஸ்ட் பதட்டமா இல்லைங்களா?
யார் கூடயும் கிடையாது, யார் கூடயும்லாம் இல்லை, manivannan சார் கூட மட்டும்தான்.
ஆ
அவரு நீங்கள் தான் காக்காவுல ஆ அவன் தோளில் கை போட்டு இன்னும் ரொம்ப வருஷம் பழகுன மாதிரி, இது ஒன்றும் இல்லைங்க, ஜாலியாக பண்ணலாம் வாங்க அப்படியே பேசுங்க, என்ன வருது.
ம் மறுபடியும் உங்களை வந்து கம்ஃபர்ட் பண்றாரு உங்களை. ஆ
ரொம்ப ரொம்ப வருஷம் பழகுனா ரொம்ப கூல் பண்ணி ரொம்ப சாதாரணமாக பண்ணுறாருங்க. எந்த படம் பண்ணாலும் பேப்பரில் வந்து என் பேர் சேர்ந்து வந்துடும். நான் பார்க்க போவேன், ஏ எதுக்கு கோபால் வந்தீங்க, அதான் பேர் போட்டேன்ல வந்துடுவீங்க போங்க அப்படின்னுவார். அந்த மாதிரி ஒரு ரெண்டு படம் ஆண்ட நாடிமே இந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணார்.
ம் ஆனால் முதல் படத்துல நீங்கள் சின்ன கேரக்டர் தான் பண்ணியிருந்தாலும் அறிமுகம் காக்கா கோபால்னு சொல்லி நேம் கார்டு போட்டிருக்காங்க அந்த படத்துல.
ஆமாம் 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 ஆ அது அது ரமேஷ் கண்ணா சார் தான். அது படம் ப்ரொடியூசர் வந்து ஜெமினி லேப். அந்த அவ்வளோ பெரிய கம்பெனி நம்ம அறிமுகமாக தனி கார்டு தனி கார்டு போட்டு.
தனி கார்டு அறிமுகம்னு தனியா.
இதில் இதை விட ஒரு பெரிய ஹைலைட் என்னென்னா, இப்போ தான் படத்துக்கு விளம்பரம்னா குவார்டர் ஷீட் அதாவது இவ்வளோ இவ்வளோ தான் போடுறாங்க.
ம்
அப்போல்லாம் ஒரு ஃபுல் பேஜ் போடுவாங்க விளம்பரம்னா. ஒரு தினத்தந்தி பேப்பர்னா தினத்தந்தி ஃபுல்லாக இருக்கும், தினகரன் பேப்பர்னால் தினகரன் ஃபுல்லாக இருக்கும்.
ம்
அந்த மாதிரி பேஜில் போட்டு அந்த படத்துக்கு விளம்பரத்தில் நான் காக்கா கூப்பிட்ற ஷாட்டை வந்து கொட்டு மலையில் வந்து அன்னைக்குன்னு பார்த்து மழை பெஞ்சிச்சு. அந்த கொட்டுற மலையில் காக்கா வந்துச்சு.
இப்போ படம் பார்க்குறவங்களுக்கு வந்து இப்போ ரெண்டு டீமாக தெரிவிங்க. ரெண்டு டீம்னா உங்கள் ரெண்டு டீமுக்கு இடையில கிளாஷ் அப்படின்னு நான் சொல்ல வரல. எப்படின்னா வடிவேல் சார் அவர் டீமாக வந்து ஒரு நாலஞ்சு காமெடியன்ஸ் கூட இருப்பாங்க, அவருடைய எல்லா படங்கள்லையும் அவர் கூட வருவாங்க. இந்த பக்கம் விவேக் சார் அவர் கூட எல்லாரும் வருவாங்க. இப்போ நீங்கள் வந்து விவேக் சார் டீம்ல இருந்த மாதிரி ஒரு இது வருதா?
இருங்க இருங்க இருங்க, இதுக்கு நான் ஒரு விளக்கம் சொல்கிறேன். வடிவேலு சாருக்கு டைமிங்க்கு அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள அவரை வச்சுட்டு ஒரு ஒருத்தவங்களை பண்ணார். விவேக் சாருக்கு அவருக்கு தெரிஞ்சவங்கள அவங்கள வச்சுக்கிட்டு அவர் டைமிங்க்கு தகுந்த மாதிரி கொடுத்து வாங்குற மாதிரி நடிகரை ஒருத்தர் பண்ணார். இதில் யார் டீமுன்னு பிரித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா மீடியாக்கள் தான். ஆ மீடியாவை குறை சொல்லல, பிரித்தது. இப்போ நீங்கள் ஒரு இந்த இந்த கொஸ்டினாக கேட்கறது காரணமே அதான்.
இல்ல நானுமே கேட்கும்போது டீம்னா ரெண்டு டீமுக்கும் கிளாஷ், இங்க இருக்கவங்க அங்க நடிக்க மாட்டாங்க அப்படியே நான் கேட்கல. அது ஒரு குரூப்பா ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்களான்னு கேட்கறேன் நான்.
நானும் கிளாஷை பற்றியே சொல்லலை. இப்போ நீங்கள் இந்த கேள்வி கேட்கறதுக்கு காரணமே உங்களை மாதிரி மீடியாக்கள் தான் விவேக் டீம், வடிவேல் டீம் இப்படி சொல்லி பிரிச்சுட்டாங்க. இது இப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க.
இல்ல அப்படி ஒண்ணும் இல்லைன்னா அங்க நடிக்கிறவங்க இங்கேயும் வந்து நடிச்சிருந்தாங்க, விவேக் சார் கூட நடிச்சிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. இங்க இருக்கிறவங்க போய் வடிவேல் சார் கூட நடிச்சிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை.
ஏன்னா இல்லை நடி நடிச்சு இருக்காங்க.
அப்படி இல்லைங்க போய் தான் நமக்கு தோணும்.
பட் ஏன்னா கூட நடிக்கிறதுக்கு இந்த டைமிங் குறுக்கல் வாங்கலன்னு ஒன்று இருக்கு.
kaka biryani comedy வந்து ரொம்ப பீக்கான ஒரு காமெடி, எப்போ பார்த்தாலும் ரொம்ப சிரிப்பு வரும். அதுக்கு வந்து எப்படி நீங்க ரெடியானீங்க? அதுக்கு எல்லாமே இன்புட்ஸ் கொடுத்தது எல்லாமே விவேக் சார் தானே.
விவேக் சாரு, லிங்குசாமி சாரும்.
அவரே அந்த காமெடி ட்ராக் எழுதிட்டாரு லிங்குசாமி சார்.
இல்லை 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 விவேக் சார் தான் ஃபுல் ட்ராக் எழுதுனது. விவேக் சார் அவரே பெரிய கிரியேட்டர். விவேக் சார் பெரிய கிரியேட்டர்.
இப்போ விவேக் சார் வந்து உங்க லைஃப்ல எவ்வளோ இம்பார்ட்டன்ட் சார்?
thodarum படம் நடித்து முடித்த பிறகு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு படமும் என்னமோ தான் பண்ணினேன். பெரிய பட வாய்ப்புகள்லாம் எனக்கு ரொம்ப கிடைக்கல. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தேன். சார் அப்போ பார்க்கும்போது என்னடா எதுவும் படம் கிடைக்கல? ஒன்றும் இல்லை சார். சரிடா வரும்டா, எல்லாருக்கும் ஒரு டைம் வரும்போது வரும்டா. ஆனால் பாசிட்டிவ் திங்கிங் ஆனவர் சார்.
நல்லா ஹெல்த் கான்சியஸான நபர் தானே,
ஆமாம்மா, யோகா எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணார் சார்.
நல்லா ஹெல்த்தியாக இருந்தவர் தான். திடீர்னு ஒரு நாள் இந்த மாதிரி
ஒரே ஒரு நாள் தான் சார், மத்தியானம் போடுறாரு ஊசி, மறுநாள் இறந்துட்டார். நாங்களாம் ஹாஸ்பிட்டலில் போய் எஸ்ஆர்எம் போய் நிற்கும்போது யாரையும் உள்ளே விடல சார். அஞ்சு ஆறு இது பைபாஸ் எதாவது பண்ணால் வந்துடுவார், அவர் குரல் திருப்பியும் பேசுவார், திருப்பி காம் பண்ணுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன்.
ஏதோ பண்ணி எப்படியோ தேத்தி அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு.
அது டக்குன்னு ஈவினிங் இறந்துட்டாருன்னொன்னு அது நம்ப முடியல.
ஒரு ஒரு இரநூறு படம் பண்ணியிருப்பீங்களாண்ணா நீங்கள் ஓட்டு மொத்தமாக?
யார் சார் கூடயா?
இல்லை இல்லை நீங்கள் மட்டும் தனியாக கேட்குறேன்.
ஒரு ஆ
இப்போ நடுவில் வந்து ஒரு கேப் வந்து விழுந்துச்சு, அது வந்து சரியான வாய்ப்புகள் வரலைங்கிறனாலயா, இல்லை நீங்கள் வந்து நானாவே கேப் எடுத்துக்கிறேன் ஒரு பிரேக் எடுத்துக்கிறேன்
கேப் வந்துச்சு. இல்லை, நானே கேப் எடுத்துக்கிறேன்னு ஒரு கோவம்னு ஒன்று வந்துச்சு. கோவம் தொழில் ரீதியாக வாய்ப்பு வரல அப்படின்னு ஒரு கோவம்.
ஏன் வாய்ப்புகள் வரலைங்கிறது? ஆ
நம்மளே ஒரு என்னுடைய ட்ரூ ஸ்டோரியை ஒன்று பண்ணுவோம், கதையாக பண்ணுவோம்னு சொல்லிட்டு ட்ரூ ஸ்டோரியை ஒன்று பண்ணுவோம். ரொம்ப நாள் ஆமாம், ஒரு அது தூக்கிட்டு பத்து வருஷமாக அல அல அலைஞ்சு அது அலைஞ்சு முடியாமல் போய் அப்போ செட்டாக வராதுன்ட்டு அப்புறம் மட்டும் திருப்பி நடிக்கணும் அப்படின்ட்டு அது முயற்சி பண்ணேன்.
டைரக்ஷனுக்காக கதை பண்ணீங்களா? ஓகே. ஆ இப்போ இன்னுமே அந்த ஸ்கிரிப்ட் உங்ககிட்ட இருக்கு, இன்னும் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை இல்லை இல்லை, இப்போ அந்த ஸ்கிரிப்டே நான் நான் சைடே போகிறதில்ல. வெறும் நடிப்பு மட்டும் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது.
ஆனால் அது அப்படியே இருக்கு உங்ககிட்ட தான் பத்திரமா இருக்கு. ஓகே. ஆ
ஒன்லி நடிப்பு தான். இனிமேல் அந்த ட்ராக்கை மாற்ற மாட்டேன். அது மாற்றினால கொஞ்சம் நிறைய நான் அனுபவித்தேன், அதனால் போதும்.
ம் இப்போ கரண்ட்டாக எதுவும் படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறீங்களா?
இப்போ சமீபத்தில் padai thalaivan ஒரு படம் வந்துச்சு, சகுனித்தனமான வில்லன், ஃபைட்லாம் கிடையாது.
ஆமாம் ஆமாம், அதில் பண்ணி.
அது நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. படம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாலு பேர் நல்லா யூத் ஆடியன்ஸு உட்காந்துக்கிட்டு இருக்கான் பின்னாடி. ஏய் இவன் காமெடியன்டா அப்படின்ட்டான். கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க காமெடியன்னு. நான் முன் சீட்டில் தான் உட்காந்துருக்கேன், என்ன அவனுங்க சுத்தமாக அடையான்னு தெரில.
நான் ஒரு சீட்டு ஒருத்தரை விட்டுட்டு இன்னும் ஒருத்தர் பக்கத்தில் உட்காந்துருக்கேன். அவர் என்னை பார்த்துட்டு சிரிக்கிறாரு. நான் அவரை பார்த்தேன், சிரிச்சுட்டு கூலிங் கிளாஸும் போட்டுக்கிட்டு அப்படியே படத்தை பார்க்குறேன் திருப்பி.
vijayakanth சாரோட பையன் கூட அவர் கூட சீன்ஸ் இருக்குங்களா? தனி
இல்லை, அவரோட சீனு கிடையாது, ஆனால் கதைக்குள்ளே இருக்கும், அவரோட இது கிடையாது.
ம். இல்லை அவரை மீட் பண்ணீங்களா? அவரை பார்த்து பேசுனீங்களா?
ஆ சந்திச்சேன் சந்திச்சேன். அவர் தம்பி நான் போய் நின்னாவே ஏஞ்சிருவாருங்க. அவர் என்ன சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காரோ தெரியல எனக்கு.
தெரியல. ஆ.
ஆனால் அந்த மரியாதைகள், பணிவுகள், ஒரு தன்னடக்கம் இப்படி வளர்த்துருக்காரு.
கேப்டன் சார் பற்றி இல்லாத எங்களுக்கு தெரியாத விஷயங்கள், அவர் கூட நடந்த சுவாரஸ்யமான விஷயம் ஏதாவது ஷேர் பண்ண முடியுமா?
ஒரே ஒரு நாள் சம்பவம் சொல்கிறேன். தென்னவன் படத்தில் நைட் ஷூட்டிங். அவருக்கு அண்ணன் சீனு கிடையாது. அவர் நேராக கேப்டன் லுங்கியோடு வந்துட்டார் ஸ்பாட்டுக்கு. நான் போயிட்டு வணக்கம், உங்க வாங்க காக்கா தான் கூப்பிடுவார். என்ன வாங்க அப்படின்னாரு. என்னண்ணா இங்கே என்ன நம்ம வரலன்னா நைட்டு பூரா எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ஒரு மணிக்குள்ளே முடிக்கணும், அதுக்காக தான் நான் வந்து உட்காந்துருக்கேன் அப்படின்னாரு. என்ன என்னது அப்படின்னா கையில் ஒரு சில்வர் கலர் கன்று இருந்தது. கன்று அப்படின்னாரு. அது காட்டினேன் அப்படின்னா ரொம்ப ஒரு வெயிட்டு லோட் பண்ணிருக்கு அப்படின்னாரு. ஐயோ தாங்க கொடுத்துட்டேன். அந்த மாதிரி ரொம்ப ஜாலியாக அண்ணன் ரொம்ப நல்லா
ஓ! ஒரு ஒரிஜினல் கன் கன்.
அந்த மாதிரி ரொம்ப தங்கமானவருங்க அவர், ரொம்ப யதார்த்தமானவருங்க. மேக்கப் மேனை கூப்பிட்டு காக்கா அவருக்கு என்ன சாப்பிட பிடிக்கும் கேளுங்க. ஆ மீன் குழம்பு சாப்பிட்ணும், மீன் வறுவல்னா அப்போ நம்ம கூட இன்றைக்கி சாப்பிட்டுட்டோம் அப்படின்னாரு.
இப்போ சொர்க்கவாசல் படத்துலயும் நீங்க நடிச்சிருந்தீங்களா? அதுல வந்து ஆர்ஜே பாலாஜி சார் கூட ஒர்க் பண்ணிப்பீங்க. அவரு கூட ஏதாவது இன்டராக்ட் பண்ண முடிஞ்சுதா உங்களுக்கு? அவர் எப்படி ஒர்க் பண்ணாரு?
நான் தான் தாய் மாமா, நான் அவர் கூட பண் பண்ணேன்.
ஆ.
அவர் கூட நான் ஒரு ஷெட்டில் ஃபுல்லாக ஒரு நடித்தேன் ராயபுரத்தில்.
ம்.
ஃபஸ்ட் நாள் நடிக்கும்போது இல்லை இவர் கொஞ்சம் ஜாஸ்தியாக பண்ணுற மாதிரி இருக்குன்னாரு. இருங்க டேரக்டர் சொல்லுவார் அப்படின்னாரு. டேரக்டர் பார்த்தா என்ன என்ன பிரதர் அப்படின்னு நான் டேரக்டர்கிட்ட போய் இல்லை இல்லை எனக்கு கரெக்டாக இருக்குண்ணே, எனக்கு கரெக்டாக இருக்குது சார், நீங்கள் கரெக்டாக பாருங்க அப்படி அப்படி தான் அந்த ஷெட்டில் நடக்கும்போது ஃபுல்லாக நடந்தது. அப்புறம் நான் யாருன்னே அவருக்கு தெரியாது. ஒரு பத்து நாள் முடிஞ்ச பிறகு ரஷ் பார்த்துட்டு பிறகுன்னு தெரியல, அண்ணா இந்த போலீஸ் ஸ்டேஷன் சைடில் என்ன மிரட்டு நல்லா பண்ணியிருக்கீங்களாண்ணே, என்னை பிடிச்சிட்டு போனதுக்கப்புறம் அது காமெடி வரக்கூடாதுன்றத காமெடி வராத பண்ணியிருக்கீங்களே எப்படின்னு அது. அதுக்கப்புறம் டேரக்டர்கிட்ட கேட்டேன், நீங்கள் ரன்னு போடலாம் நீங்கள் தான் பண்ணதாமே. இன்றைக்கி நைட்டு சிஜி ஒர்க்கு தான், நைட்டு ஃபுல்லாக என் பக்கத்தில் உட்காருங்க, உங்ககிட்ட பேசிக்கிட்டு நான் இருக்கணும். நைட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக என்கிட்ட என் கிட்ட மட்டும் பேசிகிட்டு இருந்தார். என் ஒரிஜினல் பேர், நான் எப்படி இருந்தேன், என்னோட இது, என் பேக்ட்ராப்பில் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டார். விவேக் சாருக்கு எனக்கு எப்படி பழக்கம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஒரு நைட் ஃபுல்லாக உட்காந்து பேசினார்.
இந்த யூடியூப் மூலிமா அதை அவரும் பார்க்கட்டும். அடுத்த படத்தை எனக்கு வாய்ப்பு தரேன்னாரு. அவர் டைரக்ஷன் பண்ணுறாரு, கொடுக்கல. நானும் அவரை பல வழியில் முயற்சி பண்ணேன். அவர் மேனேஜர்கிட்டலாம் பேசினேன், எடுபடலை.
வரும் வரும் எது
பரவாயில்ல, இந்த படம் அதாவது ஒரு சார் நமக்கு என்ன எழுதிருக்கோ அது வரும் சார்.
நடுவில் ஒரு பத்து வருஷம் பிரேக் எடுத்தீங்க, நம்ம வேற டைரக்ஷன் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதுக்கு முன்னாடியுமே உங்களுக்கு நீங்கள் நினச்ச வாய்ப்பு நிறைய நாள் வந்திருக்காது. அப்போது நீங்கள் அவமானங்கள் பற்றி கேட்டப்போ கூட இன்னொரு இன்டர்வியூ சொல்லுவீங்க, யாருக்கு தான் அவமானம் இல்லை, எல்லாருக்கும் அவமானம் நடக்கும். இந்த Cinema மேலே என்னைக்காவது உங்களுக்கு கோவம் வந்திருக்குதா? நம்ம இவ்வளோ பண்ணியிருக்கோம், உண்மையாக இருந்திருக்கோம், உழைச்சிருக்கோம், இத்தனை படங்கள் பண்ணியிருக்கோம், நமக்கு அடுத்தடுத்து வாய்ப்பு வந்திருக்கணும், ஏன் தள்ளி போகுது அப்படின்னு Cinema மேலே கோவப்பட்டிருக்கீங்களா?
நம்ம தான் அப்போ எங்கேயோ மிஸ்டேக் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம் சார். எந்த வேலையிலையும் வந்து என்னடா நம்ம இவ்வளோ உழைக்கிறோம், அது கரெக்டான இது வர மாட்டேங்குதுன்னா பெரிய ஆளாக பண்ணுறோம். ரொம்ப இல்லை, ரொம்ப நம்ம இல்லை ஏதோ தப்பு பண்ணிட்டோமா, இல்லை நம்ம பேராசைப்படுறோமா, நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும் சார். நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவளாக பார்த்து அருள் புரிவா, ஜனங்களாக பார்த்து தூக்கி விடுவாங்க. இதுதான் இதுதான் நடக்கும்.
இப்போ மிமிக்ரின்னு வரும்போது ஸ்டார்ஸ் மாதிரி நிறைய பேர் பண்ணுவாங்க, அரசியல் தலைவர்களை பண்ணுவாங்க, இன்னும் Cinema த சினி Cinema வில் லெஜெண்டாக இருக்கிறவங்க அவங்களெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அனிமல்ஸ் மாதிரி பண்ணுறவங்க ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு காக்கா மாதிரி பண்ணி காமிச்சிட்டீங்க, இன்னும் வேறு என்னென்ன மாதிரியான அனிமல்ஸ்லாம் பண்ணுவீங்க கொஞ்சம் பண்ணி காட்டுங்க.
இப்போ பூனை ஒரு ரொமான்டிக் பண்ணுதுன்னு வச்சுங்க.
ம்.
இப்போ நான் இங்கே பூனை வந்தால் கூட அது ஆண் பூனையாக இருந்தால் வந்துடும்.
ஓ, அந்த மாதிரி வாய்ஸ் பண்ணிடுவீங்க.
ஆமாம் ஆமாம், ஏன்னா அது நான் பண்ணுறது மிமிக்ரியை தாண்டி அதோடைய ஒரிஜினல் அந்த இது டச் ஆகும்.
ஆ. ம்.
அதனால வந்து அதோட மொழி டச் ஆகும். அதனால தான் அந்த இது ஆண் பூனை முதல்ல, பெண் பூனை, ஆண் பூனை. இதுலேயே வாய்ஸ் டிஃப்ரெண்ட் தெரியுதா உங்களுக்கு?
ஆண் பூனை வந்து அப்ரோச் பண்ணுது, பெண் பூனை கொடுத்த சவுண்டுக்கு என்ன அர்த்தம்?
வேண்டாம் சார், சொல்கிற பாருங்க, வா வேணாம், இவ்வளோதான், இதுதான்.
வேண்டாம், இப்போ இன்ட்ரெஸ்ட் வேண்டாம், இதுதான். ஆ சரி.
இப்போ கோழி, ஒரு பெட்டை கோழி, பெட்டை கோழி இப்படி கூப்பிடும் சேவல் வந்துடுவார். இப்போ ஒரு டாக், டாக்கில் வந்து இப்போ எப்படி நம்ம வந்து அல்சேஷன், கொமேரியன், ராஜபாளையம், நாட்டு நாய் இப்படிலாம் இருக்கு இல்லையா?
ம் ம் ம்
இதெல்லாம் வந்து நமக்கு வந்து எப்படி ஒரு மெஜஸ்டிக்கான ஒருத்தன் இருக்கான்ல, அல்சேஷன் டிப் டாப்பாக போட்டு அவன் கெட்ட வார்த்தையே பேச மாட்டான், ரொம்ப ஸ்டைலாக எஸ் சார் ஓகே ஓகே ரொம்ப டீசெண்டாக போகிறவங்க இருப்பான்.
ம்.
ரொம்ப தர டிக்கெட் லோக்கல்லாம் இருப்பான், அவர்லாம் தெருநாய் தான், அவர்லாம் இதாக இருப்பார். கொமேரியன் வந்து அப்படி அடிக்க சீண்டுற மாதிரி போவார், ரவுடிஸும் காட்டுற மாதிரி போவார், நான் அடிக்கலாம் மாட்டார், ஒரு சவுண்டோடு நிறுத்திக்குவார். அந்த மாதிரி அது அது ரெண்டு மூணு அப்படி பண்ணுறேன். இப்போ வந்து ஒரு கொமேரியன் கொமேரியன் அல்சேஷன் அல்சேஷன் அதுலேயே ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது அல்சேஷனில். இது அல்சேஷன் டாக்கு.
ம்.
இது பண்ணோம் ரோட்டு தெருவோரமாக இருக்குது. இதெல்லாம் நாய்ங்களுக்கும் ஓரளவுக்கு புரியும்.
இப்போ நீங்க கேப்டன் சார் பத்தி பேசும்போதா இருக்கட்டும், விவேக் சார் பத்தி பேசும்போதா இருக்கட்டும், அவங்க என்ன சொல்லுவாங்கங்கிறதையும் லைட்டா அவங்களோட வாய்ஸ் எடுத்து அப்படி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே வருது.
வரும்.
அந்த மாதிரி இன்னும் வேற யாராவது ஸ்டார்ஸ் அவங்கள மாதிரி மிமிக்ரி பண்ணுவீங்க?
இல்லை இல்லை, இது அவங்களோட ரொம்ப க்ளோஸாக மனசுக்கு பிடிச்சி இல்லை இல்லை மனசுக்கு பிடிச்சவங்க பேசுகிறோன்னும் போது இப்போ என்ன அறியாமலே இதெல்லாம் வந்து நான் வந்து என்ன அறியாமலே போலியாலாம் இல்லை, என்ன அறியாமலே இப்போ விவேக் சார்னா வாடா காக்கா என்னம்மா ஏன் இவ்வளோ லேட்டு?
பழகி இருந்தவங்க மட்டும்தான் பண்றாங்க. ம்.
இல்லை சார் ஒரு டிராஃபிக் ஜாம் சார். அவர் இது அவர் எனக்கு விவேக் சார் பேசுகிற அப்படின்னு மைண்டில் எனக்கு அப்படியே அவர் ஞாபகம் தான் வந்து அது என்னம்மா வாமா போம்மா அப்படின்ற அந்த இது வந்துடுது.
ம்.
இப்போ கேப்டன் நீங்கள் சொல்லும்போது அவர் இதெல்லாம் தெய்வ அவங்க தான் அந்த கடவுளுக்கு ஒப்பானவங்க, மனித ரூபத்தில் கடவுளாக நான் அப்படி தான் நினைக்கிறேன். பாரி வெங்கடண்ணன், விவேக் சார் இவங்களாம் மனிதாபிமானத்தோட உச்சபட்சமான காமெடியில் நடிகரில் நல்ல ஹெல்பிங் டெண்டன்ஸு, ஹெல்ப் பண்ணணும், காசு கொடுக்கணும், ஹெல்ப் பண்ணணும், அவங்களுக்கு நடிக்கிறதுக்கு கூட சேர்த்து வாய்ப்பு கொடுக்கணும், இதெல்லாம் பண்ணவங்க.
ம்.
இப்போ கரண்ட்டில் சந்தானம் சார் அந்த மாதிரி நல்ல ஹெல்பிங் டெண்டன்ஸு, அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும். அவர் வெளியாட்கள் அவ்வளோ சீக்கிரம் உள்ளே போகவும் முடியாது.
ம்.
ஆனால் போகிறாங்க போயிட்டாங்கன்னா அவர் எல்லாம் பார்த்துக்குவார். ஒன்றும் ஜஸ்ட்டு நான் ஒரு ஒரு யதார்த்தமாக ஒரு இதாக போய் பார்த்தேன். ஆ வாங்கண்ணே அப்படின்ட்டு உட்காருங்க, உங்களுக்கு உள்ளே கேரவனில் உட்கார வச்சிட்டாரு. அசோசியேட்டை கூப்பிடு அப்படின்ட்டாரு. ஆ இவருக்கு என்ன இவருக்குன்றாரு, எனக்குள்ளே பார்க்குறப்ப ஆ சார் சரிங்க சார் சரிங்க சார் உங்கள்கிட்ட அந்த அசோசியேட் போயிட்டார். சரிங்கண்ணே கூப்பிடுவாங்கண்ணா உங்களை. ஆ சரிங்க சார் சரிங்க சார். நம்ம வாய்ப்பு கேட்டு வரல, ஆனால் வந்து நம்ம வந்து சும்மா ஒரு இங்கே தான் எதிர்க்க இருக்காருன்னு கேள்விப்பட்டு சும்மா அவர் பார்க்கலான்னு வந்தால் ஒரு மரியாதை நேரத்தமாக பார்க்கலான்னு வந்தால் அவர் இப்படி சொல்லிட்டாரு.
ம்.
அசோசியேட்டு சார் உங்கள் நம்பர் சொல்லுங்கள் சார் ஒன்று வாங்கினார். அந்த படத்தில் எனக்கு கூப்பிட்டும் கூப்பிட்டாங்க. ஈவினிங் எனக்கு முடிஞ்சிச்சு, நைட் ஷூட்டிங் போயிட்டு இருந்தது. நான் கிளம்புறதுக்காக அவர்கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்ட்டு போ போனால் கேரவானுக்கிட்ட கார் உள்ள ட்ரெஸ் மாதிரி சேஞ்ச் பண்ணுறது, இருங்க இங்கே இருங்க இங்கே இருங்கன்ட்டாங்க. அவர் பண்ணிட்டு வந்து காரில் ஏறிட்டார். கிட்ட போனேன், அவனை இறக்கி ஆ என்ன போயிட்டு வரேன்னு சொல்லுவாங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா. பக்கத்தில் டிரைவர் இருந்தார். டிரைவரை பிடிச்சி என்னடா அவருக்கு கேரவானுக்கிட்ட வந்தார். ஆமாம் வந்தார், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கான்னு இருக்கு. ஏண்டா பிடிச்சி திட்டு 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 இருக்காரு. திட்டின வார்த்தையெல்லாம் விட்டுருவான்.
ம், ம், ம்.
திட்டினதுக்கப்புறம் அவன் மறுநாள் எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணே என்னண்ணே நீ வேற ஏதோ ஒன்று பண்ணி விட்டுற, நாங்கள் திட்டு வாங்கி செத்தானே அப்படின்னு.
ம்.
என்னண்ணா திட்டினார் தெரியுமா அப்படின்ட்டு எல்லாத்தையும் சொல்கிறான். அந்த மனிதாபிமானம் இதெல்லாம் நம்ம இன்னைக்கு பீக்கில் இருக்கோம், அவன் எக்கடு கட்டா இருந்தான் அப்படின்லாம் நினைக்காத.
நினைக்கல. ஓகே.
இந்த கரண்ட்டில் இப்போ எல்லாம் இந்த மாதிரி.
ம், ம். சரி, ஓகேண்ணா. நிறைய விஷயங்களையும் கூட ஷேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். அடுத்தடுத்து உங்களை நாங்கள் நிறைய பிக் ஸ்க்ரீனில் முன்னாடி பார்த்த மாதிரி பார்க்கணும். அதுக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
Thank you very much. நன்றி.
Singanallur K S G College of Arts and சயின்ஸில் J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.